Madurai Mattuthavani பேருந்து நிலையத்தில் ரூபாய் 12 கோடியில் சீரமைப்பு பணி நடந்து வரும் நிலையில் நேற்று காங்கிரீட் மேற்கூரை சிமெண்ட் பூச்சு இடிந்து விழுந்தது. அதிர்ஷ்டவசமாக அப்பகுதிகள் பயணிகள் இல்லாததால் விபரீத சம்பவம் எதுவும் ஏற்படவில்லை. மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி ஆட்சியில் கட்டப்பட்டு திறக்கப்பட்ட மதுரை மாட்டுத்தாவனி பேருந்து நிலையம் பல ஆண்டுகளாக பராமரிப்பு இல்லாமல் சிதிலமடைந்து காணப்பட்டது. பேருந்து நிலையம் காங்கிரீட் பூச்சிகள் அவ்வப்போது உடைந்து கீழே விழுந்து வந்தது. ஆங்காங்கே சுவர்கள் விரிசல் விட்டு காங்கிரீட் கம்பிகள் வெளியே தெரிந்தது. பேருந்து நிலையத்தில் பயணிகளுக்கு போதுமான கழிப்பிட வசதிகளும் இல்லை. ISO தரச்சான்று பெற்ற பேருந்து நிலையம் தற்போது பயணிகள் முகம் சுளிக்கக்கூடிய வகையில் காணப்படுகிறது. ஆபத்தான நிலையில் காணப்பட்ட பேருந்து நிலையத்தை சீரமைக்க பொதுமக்கள் வலியுறுத்தினர். அதனால் பேருந்து நிலையத்தை சீரமைக்க மதுரை மாநகர திமுக மேயர் இந்திராணி நடவடிக்கை எடுத்தார். அதன் அடிப்படையில் ரூபாய் 12 கோடி நிதி ஒதுக்கப்பட்டு சீரமைப்பு பணிகள் நடைபெற்று வருகின்றன. இப்பணிகள் ஒருபுறம் நடந்து வரும் நிலையில் மற்றொரு புறம் ஏற்கனவே மேற்கூரை காங்கிரீட் சிமெண்ட் பூச்சு உதிர்ந்து விழுந்த இடத்தில் மீண்டும் தற்போது காங்கிரீட் பூச்சிகள் உதிர்ந்து விழ ஆரம்பித்துள்ளன. பரபரப்பான இந்த பேருந்து நிலையத்தின் ஒரு பகுதியில் நேற்று மேற்கூரை காங்கிரீட் திடீரென்று விழுந்தது. அதிர்ஷ்டவசமாக அப்பகுதியில் பயணிகள் யாரும் இல்லாததால் விபரீத சம்பவங்கள் எதுவும் ஏற்படவில்லை. அதனால் மேற்கூரை இடிந்து விழக்கூடிய அபாயமாக உள்ள இடங்களில் முன்னுரிமை கொடுத்து இப்பணிகளை விரைந்து முடிக்க பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.